மு.க. ஸ்டாலினுக்கு முதல்வர் பதவி மீது வெறி பிடித்துள்ளதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக விமர்சித்துள்ளார். இபிஎஸ் ஓபிஎஸும் இரட்டை குழல் துப்பாக்கிகள் அல்ல, அவர்கள் இரட்டை கொள்ளையர்கள் என மு.க. ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார்.
தமிழகத்தில் தகிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அரசியல் தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகை மாவட்டம் கொள்ளிடம் மற்றும் சீர்காழி புதிய பேருந்து நிலையம், மயிலாடுதுறை சின்னக்கடை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி வேட்பாளர் ஆசைமணியை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். முதல்வர் பதவிக்காக மு.க. ஸ்டாலின் கண்டதையெல்லாம் பேசி வருவதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
இந்த சலசலப்பு, இது மாதிரி பொய் பேசி மிரட்டுறது, இதெல்லாம் விட்டுட்டு உண்மையா அரசியல் செய்யுங்க, மக்களை சந்திங்க. மக்கள் உங்களை ஏற்றுக்கிட்டா முதலமைச்சர் ஐக்கியம். நாங்களா வேண்டாங்க, நாங்களாம் ஒன்றும் பதவிக்கு ஆசைப்படல, எங்க உணவு அமைச்சர் ஆசைப்படல, நானும் ஆட்சி ஆசைப்படல. இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டாங்க, அதனால முதலமைச்சரா இருக்கிறோம். போல எப்ப பார்த்தாலும் வெறி பிடிச்ச நாய் மாதிரி முதலமைச்சர் வேணும், முதலமைச்சர் வேணும், முதலமைச்சர் வேணும் துரிச்சு இப்படியே கடைசியில நான் ஏற்கனவே சொன்னது போல ஆயிருவீங்க. எப்ப பார்த்தாலும் இதே பேசிட்டு இருக்காரு, வேற ஏதாவது மாத்தி பேசு.
தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் கொல்லுமங்குடி, நன்னிலம், கொரடாச்சேரி உள்ளிட்ட பகுதியில் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்த வேனில் சென்று வாக்கு சேகரித்தார். கோயில் நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் வாக்குறுதி அளித்தார்.
இன்றைக்கு பல்வேறு இடங்களில் நம்முடைய ஏழை தொழிலாளிகள் அந்த கோயில் நிலங்களில் வீடு கட்டி இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பட்டா வழங்க அம்மாவுடைய அரசு ஏற்பாடு.
இதேபோல் ஒசூர் ராம்நகரில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். மத்தியில் உள்ள பாசிச ஆட்சியை அகற்றுவதற்காகவே நாடாளுமன்ற தேர்தல் வந்திருப்பதாக அவர் கூறினார். ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் அல்ல, நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் தேர்தல் என்றும் மு.க. ஸ்டாலின் கூறினார்.
நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற தேர்தல் தான் இந்த தேர்தல் என்பதை நீங்கள் உங்கள் உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த தீர்மானிக்கின்ற அதிகாரத்தை வாக்காளர்களாக இருக்கக்கூடிய உங்களிடத்திலே தான் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உன்னதமான கடமையை நீங்கள் நிறைவேற்றி தருவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.
வி.கே. சசிகலா காலில் மண்புழு போன்று தவழ்ந்து முதலமைச்சர் பதவியை எடப்பாடி பழனிசாமி வாங்கியதாகவும் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இருவரும் இரட்டை கொள்ளையர்கள் என்றும் மு.க. ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார்.
கூவத்தூரில் உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருந்த போது என்ன செய்வது, யாரை முதலமைச்சர் ஆக்குவது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் சசிகலா. எல்லோரோடும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். திடீர்னு காலில் ஏதோ ஊர்ந்துகிட்டு இருக்கு ஒரு மண்புழு. எடப்பாடி காலில் விழுற காட்சியை பார்க்கிறோம், ஆனால் காலில் தவழுற காட்சியை அப்பதான் பார்த்தோம். நீங்க வாட்ஸ்அப்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆக அதனால் அவர் முதலமைச்சர்.
இதேபோல் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் பழனியப்பனை ஆதரித்து துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது OPS மற்றும் EPS ஆகியோர் தமிழ்நாட்டு மக்களையும் ஆட்சியையும் மோடியிடம் அடகு வைத்து விட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
சொத்துக்களை அடகு வைத்து பார்த்திருக்கிறோம். ஒரு கட்சியையும் ஒரு ஆட்சியும் அடகு வைத்ததை இதுவரை கேள்விப்பட்டதில்லை. அதை இந்த கல்லாப்பெட்டிகள் அடகு வைத்திருக்கிறார்கள். காரணம், அவர்களது மடையிலே கனம்.
தமிழக அரசின் தவறான கொள்கையால் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறிய டிடிவி தினகரன் 18 சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அதிமுக படுதோல்வி அடையும் என்றும் குறிப்பிட்டார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.